சிலருடைய இருதயம் எப்படி இருக்குன்னா கற்பாறை நிறைந்த இருதயமா இருக்கு. ஏன் அவங்க வாழ்க்கையில கனி கொடுக்க முடியல? ஏன் அவங்க வாழ்க்கையில வளர முடியல? ஏன் அவங்க ஒரு தேக்க நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலருடைய இருதயம் எப்படி இருக்குன்னு ஆவியானவர் எழுதுறாருன்னா, இங்க பாருங்க, வசனம் வரும்போது நல்லா சந்தோஷமா ஏற்றுக்கொள்றாங்க. வா, ஆண்டவர் என்கிட்டே பேசுறார் பிரதர், எனக்கே பேசுறார் பிரதர், ஆமென் அல்லேலூயா பயங்கரமா சொல்லுவாங்க. பயங்கர சந்தோஷமா வசனத்தை ஏற்றுக்கொள்ளுவாங்க. ஆனா வசனத்து நிமித்தமா மத்தவங்களுக்கு துன்பம் வந்துச்சுன்னா இவங்க போய் ஓடி ஓடி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கவலைப்படாதீங்க பிரதர், உங்களை காக்கும்படி கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், உங்களை அவர் விட்டு விலகிறதில்ல, உங்களை கைவிடுறதில்ல அப்படின்னு சொல்லி ஊருக்கே உபதேசம் பண்ணுவாங்க. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். எங்களுக்கே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்களே சோர்ந்து போயிருந்தோம், இல்லைன்னு சொல்ல, நம்ம எல்லாருக்குமே தான் சேர்த்து பரிசுத்தாவியானவர் பேசுறார். ஆமென். ஆனா கவனிங்க, சில நேரத்துல வசனத்தின் நிமித்தமா உபத்திரம் வரும் பொழுது, சில பாடுகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, இந்த ஜெபமும் வேணாம், இந்த ஆண்டவரும் வேணாம், இந்த சபையும் வேணாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம்னா விட்டு விடுகிறவர்களா இருக்கிறோம். இங்க பாருங்க, அப்படிப்பட்டவங்களை யாருக்கு ஒப்பிட்டு ஆவியானவர் எழுதுறாருன்னா, கற்பாறை நிலமா.